இந்த டயானாவை யாருன்னு நினைச்சீங்க? இங்கிலாந்து எலிசபெத் ராணியோட சீஃப் குக்கு நானு. சார்லஸும் டயானாவும் என் கூட தான் வாக்கிங் வருவாங்க, ஜாக்கிங் வருவாங்க. என் வேண்டாத நேரம் மிளகா பச்சி போடுறப்போ கொதிக்கிற எண்ணெய் கண்ணுல பட்டு லெப்ட்ல கொஞ்சம் ரைட்ல கொஞ்சம் முழி ஒதுங்கிருச்சு. இப்ப இந்த பொள்ளாச்சியில வந்து கோமணம் கட்டினவனுக்கும் அரைத்துண்டு கட்டினவனுக்கும் டீயும் டிஃபனும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வந்துருச்சு வந்துருச்சு ஸ்கைலாப் ராக்கெட். மாண்புமிகு கலைச்சிற்பி டயானா அவர்களுக்கு காலை வணக்கம். வழக்கம் போல் இந்த பிளாஸ்கில் ஒரு பால் டீ, ஒரு ஸ்பெஷல் டீ, ஒரு ஸ்ட்ராங் டீ, ஒரு பிளாக் டீ போட்டு அனுப்பவும். பழைய கடன்கள் விரைவில் கொடுக்கப்படும். 1.75 டகர டப்பாவுக்கு பேரு பிளாஸ்க். கூமுட்டைங்க. இன்னைக்கு பொள்ளாச்சி மார்க்கெட்ல டீய கலக்கிறேன்னா நாளைக்கு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் முதலாளியாகி இந்த இந்தியாவையே கலக்கோ கலக்குன்னு கலக்க போறேன். ஸ்பெஷல் டீ 8 மாசம் வாடகை பாக்கி வேற, இதுல பாலா குடிக்கிறானுங்க. பால் டீ அயோக்கிய பசங்க. பிளாக் டீ, கடைசியாக ஸ்ட்ராங் டீ. 4 பேருக்கும் 4 விதமா டீயை ஊத்தியாச்சு. இத ஒவ்வொருத்தனும் எப்படி தனித்தனியா பிரிச்சு குடிக்க போறானுங்க? ஒருவேளை அன்னப்பறவைக்கு பிறந்திருப்பானுங்களோ? யாரு கண்டா இருந்தாலும் இருக்கும்.
என்ன சார் புதுசா இருக்கு? கீழே வருது மேல போகுது, மேல யார் சார் இருக்கிறது?
உலக மகா அறிஞர்கள், அடுத்த வாரம் சூரியனுக்கு ராக்கெட் விட போற டாக்டர் பழனி. உலகத்துக்கு இருக்க கரண்டையும் கம்ப்யூட்டரையும் கண்டுபிடிச்சு கொடுத்த மிஸ்டர் சொட்டை. இன்னும் 10 வருஷத்துல இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய அணுக்குண்ட கண்டுபிடிக்க போற பெரிய விஞ்ஞானி மிஸ்டர் அந்தோனி ஃபெலிக்ஸ் பீட்டர். அடுத்து தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு, நாட்டுக்கு நாடு பிரபலமான கடோர் கஜன், கருங்கல் ராயன், மைக்கேல் ஜாக்சன், மாண்புமிகு நம்ம பட்டாஸ்.
நன்றி மிஸ்டர் கலச்சிப்பி டயனா அவர்களே.
பசங்களுக்கு நம்ம மேல ரொம்ப மரியாதை.
ஐயா மிஸ்டாயா அப்பா எடுக்கிற உட்கார. டேய் பட்டாசு பட்டாசு இங்க வந்து உட்காந்துருப்பா.
என்ன சத்தம்?
இந்த அவன் ஸ்பெஷாலிட்டி. இந்த அவன் பால் டீ. உனக்கு பிளாக் டீ, எனக்கு ஸ்ட்ராங் டீ. அப்படியே சாப்பிடுவேன்.
டேய் பட்டாசு, இன்னைக்கு என்னடா ப்ராப்ளம் நமக்கு?
ஐயோ, யாரா உங்களை உள்ள விட்டது?
நாங்களே வந்துட்டோண்ணே.
பாம்பு, பருந்து, பல்லி, ஓனானா பறக்க வைக்க வேண்டியவங்களை எல்லாம் அந்த கடவுள் தெரியாம மனுஷனா பறக்க வச்சுட்டு ஏன் ஊசுர வாங்குறாரு?
அந்த கடவுளே நீங்க தானே? என்ன கொஞ்சம் கருப்பு
ஜெகத்தால தானே வேண்டாங்கிறது. சரி சரி, களத்துல காய போட்டிருக்கிற நெல்லையெல்லாம் மூட்டை கட்டி வைங்க. சாயந்தரத்துக்குள்ள சின்ன ராவத்திற்கு அனுப்பணும். நான் போய் அந்த முதலாளி பையனை பார்த்துட்டு வரேன்.
ஓகே.
முதலாளி அவன்
ஓடே, எல்லாரும் நல்லா கவனிங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் களத்துல குதிரை விளையாட்டு விளையாட போறோம். இருக்குமணி கவுண்டருக்காக உழைச்சது போதும்.
ஹாய் பட்டாசு,
இனி நம்ம வேலையை பாப்போமா?
உன் மூட்டை தூக்குற புத்திய காட்டி புட்டிய. போன வாரம் நீ சொன்னேன்னு தானே 2 மூட்டை நெல்ல திருடி கொடுத்த.
ஐயோ,
சல்லி காசு கொடுக்காம மங்கள பாடிட்டிய.
ஐயா கோச்சிக்காது இருக்குமணி, உன் பங்க கரெக்டா கொடுத்துருவோம். இந்த தடவை குதிரை ரேஸ், அதுல நஷ்டமே வராது. சொட்ட ரெடியா? ரெடி.
ஹாய் பட்டாசு,
வாரே வா, எப்படி இருக்க?
அத பாக்குறியே.
உனக்கு என்ன குறைச்சல் ஜமீலா? 4 மரத்து இளநீரை சைக்கிள்ல கட்டிக்கிட்டு இந்த பொள்ளாச்சியே கலக்குற. இடுப்பு வலிக்க வேலை சரியே, கஷ்டமா இல்ல?
என்னையா பண்றது, வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
ஐ, எல்லாரும் இங்க பாருங்க, ஜமீலா மேல பணம் கட்டவங்களா கட்டலாம்.
ஜமீலா மேல 50 ரூபா,
ஜமீலா மேல 75 ரூபா, ஜமீலா மேல 100 ரூபா.
யோ கணக்கு நன்கொடை நன்கொடன் ரசீது போட்டு வச்சிருக்கிறியே, எல்லாம் உண்மைதானா?
என்னங்க முதலாளி? உண்மைதாங்க முதலாளி.
ஆமா, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ராவுத்தருக்கு லோடு போய் சேர்ந்துருமா?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க முதலாளி. நம்ம பசங்க ஆள் ஆளுக்கு நான் முந்தி நீ முந்தின்னு போட்டி போட்டுட்டு இருப்பானுங்க.
ஆமையா, போட்டி போட்டுட்டு இருக்கானுங்க.
சரி பரதேசி பசங்களா, நெல்ல லோடு ஏத்த சொன்னா அவளை ஏத்திட்டா கூத்தடிக்கிறீங்க.
அடே பட்டாசு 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 பட்டாசு, என் பொண்ணு சீதா ஓடி போயிட்டாடா.
ஐயோ ஐயோ
பொண்ணம்மா, என் கணக்குப்படி அவ நம்ம ஞானத்துல தொங்கிட்டு இருந்தா. ஐயோ ஐயோ
ஐயோ,
ஏய் ஞானா,
ஏய் ஞானா, டேய் சீதா தொங்க விட்டாடா.
பட்டாசு.
என்னடி இது, காலேஜுக்கு போறதுக்கும் லேட்டு, சினிமாவுக்கு போறதுக்கும் லேட்டு, கடைசியா சைட் அடிக்க போறதுக்குமா இப்படி லேட் பண்ணணும்?
இதோ பாரு, இவளால எல்லா காலேஜ் பசங்களும் கிளம்பி இருப்பாங்க, எவனும் இல்லாம காஞ்சி வர போறோம்.
ஒரு நாளைக்கு சைட் அடிக்கலனா எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடும். ஐயோ இந்தோ,
ஹாய், I am ready.
யப்பா, உன்னை பார்த்தா எனக்கே மூடு வருது. ஒரே ஒரு கிஸ் பண்ணிக்கவா?
போடி.
செம்ம லிப்ஸ்பா.
ஏய் அங்க பாருடி, ரெண்டு பேரும் நம்மள டாவடிச்சிட்டு இருக்கானுங்க. எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, உங்களை தான் ஒரு நிமிஷம் இங்க வரீங்களா?
இப்ப பாருங்க, பாத்தீங்க ரெண்டும் செம்ம ஐட்டம்.
வாங்க வாங்க.
Good morning.
இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்சம் பக்கத்துல வாங்க. என்ன டாவடிச்சிட்டு இருக்கீங்களா?
Yes yes.
Very good very good. ஆமா, இது வரைக்கும் எத்தனை பொண்ணுங்களை பார்சல் பண்ணிருக்கீங்க?
பார்சலா அப்படின்னா?
முண்டா, பார்சல்னா பொண்ணுங்களை தள்ளிட்டு போறதுன்னு அர்த்தம்டா.
சும்மா ரெடி தம்பி, பயப்படாத, பக்கமாவா.
மருதமலை முருக எல்லாம் உன் செயல். மீனம்மா மீனம்மா எங்களுக்கு தெய்வம் நீயம்மா. நண்பர்களே, சொல்லுவதை நல்லா கவனிக்கணும். கடல் நிறைய தண்ணி இருக்கு, ஆனால் அதை குடிக்க முடியாது. அதுல கெண்ட மீன், கெளுத்தி மீன், வவ்வால் மீன், வஞ்சிர மீன் இருக்கு. அங்க பெரிய மீன் சின்ன மீனை திங்குது, இங்க பெரிய மனுஷன் சின்ன மனுஷனை திங்கிறான். என்ன பெண் முருகன் கேட்கிற? மீன் செத்தா கருவாடு படுவா, நீ செத்தா என்ன?
நாய நீ செத்தா போனடா. டேய் ஒழுங்கா வேலையை பாருடா. ஏன்டா வாரியசாமி பேரை கெடுக்கிற? வெங்காயம்.
ஐயோ,
மன்னிச்சுக்கோங்க, சாரிங்க.
என்ன சாரி? ஆள் வருது தெரியல, கண்ணு மூஞ்சில இருக்கா முதுகுல இருக்கா? கூலிக்கார ஸ்டூபிட்ஸ்க்கு டீசன்சியே இல்ல.
இதானே வேணாங்கிறது, அதான் மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம் என்ன கூலிக்காரன் கீலிக்காரன்ட்டு? ரோடுன்னா அப்படி இப்படிதான் இருக்கும். கஷ்டமா இருந்தா ஹெலிகாப்டர்ல பறந்து போ.
ரோடெல்லாம் ஒழுங்கா தான் இருக்கு. உன்ன மாதிரி ஜொல்லு பாத்தீங்கடா, கில்லி அடிப்பீங்க, தலையில மீன் கொட்டுவீங்க, விட்டா வயசு பொண்ணு வயித்துல பம்பரம் கூட விடுவீங்க.
வயசு பொண்ணா? அப்படி யாரும் இங்க இல்லையே. அரை கேள்வி நீ தான் நிக்கிற.
என்ன நான் அரைக்கிழவியா? ஏய் ரோட்ல போவோமா? உன்னை எத்தனை பொண்ணுங்க பாக்குறாங்க, என்ன எத்தனை பசங்க பாக்குறாங்கன்னு விட்டனா செவலி எகிரிடும்.
ஒரு நல்லவன முறைச்சுக்கிற அடிச்சிருவியா? இதே வார்த்தைய ஒரு ஆம்பளை சொல்லிருந்தா அவனுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருப்போம்.
இப்ப நான் உனக்கு பண்றேன் பாரு. தெரு பொறுக்கிங்க கூட வம்பு வச்சுக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
தெரு பொறுக்கீங்களா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஐயோ, அந்த மனுஷன் போனாலும் பரவாயில்லடா, விடுங்கடா.
ஏய் விடுறா. என்ன என் மேல கை போட்டுருவியா? போடு போடா.
ஏய், பொண்ணுங்கன்னா அவ்வளவு ஈஸியா போச்சா? குத்தி குடல உருவி மாலை போட்டுக்குவேன். போடா.
எங்களை யாரு நடிச்சா? அடே
மார்க்கெட்ல வாடகை கேட்டா புறம்போக்கு இடத்துக்கு ஏன் வாடகை தரணும்னு கேக்குறானுங்க.
உங்க பேரை சொல்லி கூட பயப்படல.
பயப்படணும், எல்லாரும் எனக்கு பயப்படணும். ஜமீலா, ஜிப்ப ஒழுங்கா போட தெரியாத போலீஸ்காரன் என்ன அடிச்சான். பேட்டைக்கு பேட்டை தொடைய தட்டிட்டு இருந்தவெல்லாம் சோடா பாட்டிலையும் சைக்கிள் செயினையும் வச்சு என்ன அடிச்சான். புறம்போக்கு இடத்துக்கு ஏன் வாடகை கொடுக்கணும்னு கேட்டியாமே? எதிரா எதிரா புறம்போக்கு இடம்? குன்னிடுவன் புறம்போக்கு நாய்களா? அப்பனை அடிச்சா ஆத்தா கத்துறா, ஆத்தால அடிச்சா நீ கத்துற. ஏய், நீயாச்சும் அப்பனை போல இல்லாம முன்னையும் பின்னையும் பொத்திக்கிட்டு ஒழுங்கா வாடகை கொடுக்க கத்துக்க. இல்ல பொழப்பு நடத்துற இடத்துக்கு வாடகை கொடுக்க தெரியல.
வாயும் வயிறுமா இருக்கிற ஒரு புள்ள தச்சிட்டு போய் வீரத்தை காட்டிய பாவி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?